ஆறு மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை தவிர்த்து இதர இணை உணவு வகைகளை கொடுக்கக்கூடாது எனும் விழிப்புணர்வு சமூகத்தில் இன்னமும் குறைவாகவே உள்ளது என்பதே நிதர்சனம். குழந்தைக்கு ஆறு மாத காலம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் வலியுறுத்துவதற்கு காரணங்கள் உண்டு. குழந்தையின் குடல் உணவின் செரிமானத்திற்கு ஆறாவது மாதத்தில்தான் தயாராகிறது. ஆறு மாதத்திற்கும் குறைவான குழந்தைக்கு ஊட்டப்படும் உணவால் ஏற்படும் விபரீதங்களை ஆராய்கின்றது இன்றைய நமது சிறப்பு கண்ணோட்டம்.
தாய்ப்பாலை பருகும் போதே தேவையான நீர் உட்பட அனைத்து சத்துக்களையும் குழந்தைகள் பெறுகின்றனர். எனினும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கூடுதலாக நீரை பருக தருகின்றனர். சில சமயங்களில் சீனி, தேன், கிரேப் வாட்டர் திரவம் ஆகியவையும் நீருடன் கலந்து குழந்தைகளுக்கு தரப்படுகின்றன. ஆறு மாதத்திற்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையடைந்திருக்காது. அதனால் நீர்வாயிலாக பரவும் பல்வேறு கிருமி தொற்றுகளுக்கு அவர்கள் எளிதாக இலக்காக கூடும் என்கிறார் மருத்துவர் பிரேம்லதா ராஜசேகரன்.
ஒரு பிறந்த குழந்தைகளோட வயிறு வந்து ஒரு சிறிய கோழி முட்டை அளவுக்கு தான் வந்து சைஸ் இருக்கும். அவ்வளவுதான் அவங்களோட சைஸ். இப்போ நீங்க பாலும் கொடுக்குறீங்க, அடுத்து தண்ணியும் நீங்க கொடுக்குறீங்கன்னா அந்த ஷெட்யூல் போக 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 பால் கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க பாட்டில கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தா கூடயும் அந்த குழந்தைங்களோட வயிறுல வந்து அதை போயிட்டு ஃபில் அப் பண்ணிடும். ஸ்டமக் வந்து ஃபுல் ஆயிரும் அவங்களுக்கு. ஸோ அந்த பால் போற இடத்த ஊட்டச்சத்துல வந்து நீங்க வெறும் தண்ணி கொடுக்குறீங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு என்ன ஆகும் நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு மல் நரிஷ்ட், ஒரு நியூட்ரிஷன் பத்தாம ஒரு இடத்து ஒரு இதுல வந்து போய் இது பண்ணிடும், விட்டுரும் அந்த பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு. ஸோ அதனாலதான் நம்ம தண்ணீரை முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்.
பிறந்து ஆறு மாதமே ஆன குழந்தையின் உணவு செரிமான முறை முழுமை பெற்றிருக்காது. தாய்ப்பாலுடன் கூடுதலாக நீரையோ இதர உணவையோ உட்கொள்ளும் போது அவை முறையாக செரிமானம் ஆகாமல் போகும் சூழலும் ஏற்படலாம். அதனால் வாந்தி, வயிற்றுப்போக்கு உட்பட பல்வேறு வகையிலான உடல் உபாதைகளுக்கு அவர்கள் இலக்காக நேரிடும் என்கிறார் பிரேம்லதா ராஜசேகரன்.
பேபியோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ரொம்ப இம்மெச்சூர்டான ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டம் சொல்லுவோம். நம்ம வந்து மற்ற உணவுகளை நம்ம கொடுக்கும் பொழுது அது வந்து அது வந்து கரெக்டாக ஜீரணமாகவும் ஆகாது. அதனால அதனால கண்டிப்பாக ஜீரணமும் ஆகாது. அதனால வந்து வயிற்றுப்போக்குக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, வாந்தி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. இன்னொன்று நீங்க பார்த்தீங்கன்னா தேன் கொடுப்பாங்க. சில பே பேரண்ட்ஸ் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து தேன் கொடுப்பாங்க. தேன் மூலியமா அதுல என்ன வருதுன்னா அதுல இருந்து ஒரு கிருமி வந்து இன்ஃபென்ட் பாட்டுலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த சீக்கு வந்து சில இடத்துல வந்து அது பிள்ளைங்களுக்கு வந்து அதை காப்பாற்ற முடியாத அளவுக்கு கூட நம்ம வந்து அது தள்ளப்பட்டுரும். ஸோ அதனால வந்து அந்த கிரு அந்த குடல் வந்து சிறு குடல், அந்த பிள்ளைங்களோட குடல் வந்து அதை வந்து ஜீரணிக்க முடியாதனாலனால தான் வந்து அந்த தேனை வந்து அப்போதைக்கு சிறு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க வேணாம்னு சொல்லுவோம்.
குழந்தையின் சிறுநீரக வளர்ச்சியும் ஆறு மாதங்களில் வலுவடைந்திருக்காது. அதனால் பாலுடன் கூடுதலாக நீரை பருகும் போது சம்பந்தப்பட்ட குழந்தையின் சிறுநீரகத்தால் அதனை முழுமையாக சுத்திகரிக்க முடியாமல் போகும். அதுவே பிஞ்சு பருவத்திலேயே சிறுநீரக செயலிழப்புடன் மூளை செயலிழப்புக்கும் இலக்காகும் நிலைக்கு அக்குழந்தை தள்ளப்படலாம்.
எயிட்டி எயிட் சதவீதம் எண்பத்தி எட்டு சதவீதம் நீங்க பாத்தீங்கன்னா தாய்ப்பால்ல தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. போதுமான தண்ணீர் வந்து அந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி தான் மற்ற மற்ற வைட்டமின்ஸ், மற்ற மற்ற குளுக்கோஸ், சீனி, உப்பு எல்லாமே வந்து தாய்ப்பால்ல இருந்து இருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம ரீசர்ச் காட்டுது. ஸோ அதனால தான் நம்ம சொல்றோம் ஆறு மாதத்துக்கு கீழே வந்து சீரியல்ஸ், சிலவங்க வந்து பாட்டிலில் வந்து சீரியல்ஸ் போட்டு அது வந்து கொடுப்பாங்க, ஊட்டுவாங்க. மற்ற மற்ற உணவுகளும் வந்து சீனி தண்ணி கொடுக்கறது வந்து நம்மளோட தமிழங்களோட ஒரு ஒரு கலாச்சாரமா இருக்கு. கொஞ்சம் சீனி தண்ணி கொடுக்கறது, கொஞ்சம் தேன் கொடுக்கறது அப்படின்னு. எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் பார்த்தீங்கன்னா வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அதுல நீங்க கொஞ்சோண்டு சீனி தண்ணி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க தாய்ப்பால் கொடுக்க போனீங்கன்னா கூடயும் பை ரைட் அது வந்துட்டு அது எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்ல அது வந்து வராது, அந்த இதுல வராது.
குழந்தையின் அழுகை பசியை மட்டுமே உணர்த்தும் என்பதில்லை. உணவுகள் செரிக்கப்படாமல் உள்ளே எதிர்கொள்ளும் சிரமத்தின் வெளிப்பாடாகவும் அது இருக்கலாம் என்பதை தாய்மார்கள் உணர வேண்டும். குழந்தை பிறந்த முதல் ஆறு மாதத்திற்கு தாய்ப்பால் மட்டுமே எனும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.